உங்க வீடு இருக்கு இல்லை, இப்ப நீங்க உட்காந்துருக்க ஒரு இடத்துல உங்க கையில ஒரு பேனாவை கொடுத்து, நோட் இல்லை, பேப்பர் இல்லை, எதுவுமே இல்லை, காத்துல ஒரு புள்ளியை வைக்கணும். அந்த புள்ளி உங்க கண்ணுக்கு தெரியணும். இதுதான் உங்களுக்கான இதை சவால்னே எடுத்துக்க. பேனா வந்துட்டு இருக்கிற மையம் நீங்க ஒரு சொட்டு விட்டாலும் சரி, அது அந்த அந்தரத்துல தான் நிக்கணும். அந்த புள்ளி உங்க கண்ணுக்கு தெரியணும், நீங்க வைக்கிற புள்ளி. இதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா? கண்டிப்பா முடியாது. அவன் இன்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை சொல்லும் போதே நமக்குள்ள இருக்க நாடி நரம்பெல்லாம் துடி.
காக்கும்
காரணம், அவன் இன்றி அணுவும் அசையாது அப்படின்னா அந்த அவன் அப்படிங்கறது யார் இந்த இடத்துல? அதை உணர்ந்து கொண்டவங்களுக்கு அந்த நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். அவர் எவ்வளவு பெரிய ஆற்றல் உடைய, எவ்வளவு பேராற்றல் உடையவர் என்று நம்மால் கணிக்க முடிகின்றதா?
எவர்
ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அவரோட பிறப்ப சொல்ல முடியுமா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தார், இந்த நட்சத்திரத்துல இறந்தார், இந்த நட்சத்திரத்துல எல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதுதான் இறைவனோட பேராற்றல். அவருக்கு எதுவுமே கிடையாது. பிறப்பு, இறப்பு, இருப்பு எதுவுமே கிடையாது. சொல்றது உன்னால் ஆவது என்பது எதுவும் கிடையாது. எல்லாம் இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இங்கு எதுவும் நீ நினைத்தது போல் நடக்கவில்லை, எல்லாம் இறைவன் சித்தத்தில் நடக்கின்றது. இறைவனை பற்றி கொள்ள உங்களுக்கு நேரம் வரும்போது அந்த அருள் சக்தியை இறுக பற்றி கொண்டால் அதற்கான வாய்ப்புகள் எளிதில் பிறந்து விடுகின்றது.
நமக்கு அன்பு
அன்பு நிரம்பியவர். அந்த அன்பை சுவைக்க வேண்டும் என்றால் அவரை உணர வேண்டும்.
அதற்கு
அதற்கான வழி வேண்டும் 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 என்று இறைவனிடம் கேட்கும் போது அதற்கான வழியை அவரே காண்பிப்பார். அதற்கு சில பல காலங்கள் ஆகலாமே தவிர அவர் யாரையும் ஏமாற்றுவதில்லை, நம்பியோரை கைவிடுவதும் இல்லை.